Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்க்க போகிறோம். அதுதான் இந்தியாவின் முதல் முதல் கண்ணாடி பாலம் வந்து எந்த மாநிலத்தில் அமைச்சிருக்காங்க, அதுக்கான செலவு எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ மீட்டர் நீளம் கொண்டு இருக்குன்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கண்ணாடி பாலத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நியூஸ் சேனலை பிடிச்சவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவின் முதல் கண்ணாடி பாலம் வந்து கன்னியாகுமரியில் அமைஞ்சிருக்கு. இது வந்து விவேகானந்தர் பாறையின் நினைவிடத்தையும் திருவள்ளுவர் சிலையும் இணைக்கிற விதத்தில் அமைச்சிருக்காங்க. முதல் முதல் கண்ணாடி பாலம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடற்கரையில் எழுபத்தி ஏழு மீட்டர் நீளமும் பத்து மீட்டர் அகலமும் கொண்டு வந்து கண்ணாடி பாலத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து அதிகாரப்பூர்வமாக திறந்து வச்சிருக்காரு. இது வந்து விவேகானந்தர் பாறை நினைவகத்தை நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையோடு இணைக்கிற விதத்தில் அமைஞ்சிருக்கு. இந்திய தேசத்தோட முதல் வகையான கண்ணாடி பாலம் வந்து சுற்றிலும் பார்த்தீங்கன்னா கடல் மற்றும் இரண்டு ஞானிகளோட நினைவு சின்னங்களை மயக்கும் காட்சியை வந்து பார்வையாளர்களுக்கு வழங்குது. சுற்றுலா பிரதிநிதி வந்து ஒருவர் வந்து சொல்லியிருக்கும் போது கடலுக்கு மேலே நடக்கிறது வந்து ஒரு சிலிர்ப்பான அனுபவத்தை தரதா தெரிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு வந்து இந்த கண்ணாடி பாலத்துக்காக கட்டப்பட்ட செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஏழு கோடி செலவில் இந்த திட்டத்தை நிறைவேற்றிருக்காங்க. மறைந்த முதல்வர் கருணாநிதி வந்து திருவள்ளுவர் சிலை வந்து திறக்கப்பட்டு இருபத்தஞ்சு ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு இந்த கண்ணாடி பாலம் வந்து திறந்து வைக்கப்பட்டாங்க மு க ஸ்டாலின் அவர்களால். கன்னியாகுமரியில் அமைஞ்சிருக்க இந்த கண்ணாடி பாலத்தோட முக்கியமான அம்சம் பார்த்தீங்கன்னா வில் வளைவில் அமைஞ்சிருக்கிற கண்ணாடி பாலம் வந்து உப்பு காற்றை எதிர்க்கிற வகையில் உருவாக்கப்பட்டிருக்கு. இது வந்து புதிய லேட்டஸ்டான ஈர்ப்பாக இருக்கிற விதத்தில் இதனால் ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாக வந்து இந்த கன்னியாகுமரி பீச் வந்து மாறப்போகுது. இதோட வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு மீட்டர் நீளமும் பத்து மீட்டர் அகலமும் கொண்ட வில்ஸ்டிங் ஆர்ச் வந்து வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுளுக்கு வந்து காட்சி முறையீட்டுக்கும் உத்தரவாதமாக அளிக்குது. ஒளி வந்து ஊடுருவக்கூடிய கண்ணாடி மேற்பரப்பில் வழங்கக்கூடிய கடல் அதிர்ச்சியூட்டும் காட்சிகளுக்கு ரொம்பவே தண்ணீர் வந்து தன் நம்ம வந்து தண்ணீருக்கு மேலே நடக்கிற மாதிரி ஒரு உணர்வை வந்து பார்வையாளர்களுக்கு வழங்குது. இதுக்கு முன்னே இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலையிலிருந்து விவேகானந்தர் நினைவிடத்திற்கு சுற்றுலா பயணிகள் போகணுன்னா அதில் படகுல மட்டுமே செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி பாலம் வழியாக நிதானமாக வந்து உலா மாதிரி வீதி உலா போகிற மாதிரி அந்த கண்ணாடி பாலம் மேலே நடந்து போகிறது வந்து பயண நேரத்தை குறைச்சி வசதியை வந்து இன்னுமே மேம்படுத்தியிருக்காங்க. பார்வையாளருக்கு வந்து அவங்களோட என்ஜாய்மெண்ட் வந்து ரொம்பவே அழகான ஒரு தருணமாக அமைஞ்சிருக்கு இந்த கண்ணாடி பாலம் மூலயமா. இது வந்து அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டப்பட்ட இந்த பாலம் வந்து அரிப்பு, அதிகமான ஈரப்பதம், உப்பு நிறைந்த கடல் காற்றை தாங்குகிற வகையில் உருவாக்கப்பட்டிருக்கு.
இது மட்டும் இல்லாமல் கடுமையான கடலோர நிலைமைகளோட காலப்போக்கில் அதோட கட்டமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு உத்தரவாதம் அளிக்கிற விதத்தில் இருக்குது. இந்த ரெண்டு விதமான வரலாற்று கட்டமைப்புகளை இணைப்பதன் மூலம் வந்து தொழில்நுட்ப திறன்களை வந்து வெளிப்படுத்துது. அதே வேளையில் வந்து தமிழ்நாட்டோட வளமையான வரலாற்றை வந்து மதிக்கிற விதத்தில் அமைஞ்சிருக்காங்க. உலகத்தில் பார்த்திங்கன்னா முதல் ஐந்து நீளமான கண்ணாடி பாலம் வந்து அதோட பெயர்களை நம்ம பார்க்க போகலாம். பாக் நீண்ட பாலம் வந்து வியட்நாமில் அமைஞ்சிருக்காங்க. ஜாக் ஜியார்ஜி கண்ணாடி பாலம் வந்து சைனாவில் இருக்குது. ஹாங் டாங் கண்ணாடி பாலம் வந்து சைனா. லவ்காவி ஸ்கை பாலம் வந்து மலேசியாவில் அமைஞ்சிருக்கு. காஃபின் கண்ணாடி பாலம் வந்து சைனாவில் அமைஞ்சிருக்கு. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி பாலம் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து தொலைநோக்கு பார்வையோட கூடிய ஒரு முயற்சியாக வந்து இது வந்து விளங்குது. இது வந்து இந்த நகரத்தையே உலகளாவிய சுற்றுலா தலமாக மேம்படுத்துகிற நோக்கமாக அமைஞ்சிருக்காங்க. கன்னியாகுமரியில் முக்கடல் சூழற குமரி முனையில் ஐயன் திருவள்ளுவர் சிலை வந்து வெள்ளி விழாவின் போது முப்பத்தி ஏழு கோடி செலவில் அமைக்கப்பட்டுள்ள ஐயன் திருவள்ளுவர் சிலையை விவேகானந்தர் பாறையோடு இணைக்கும் கண்ணாடி பாலத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் உள்ள கன்னியாகுமரி வந்து புனித யாத்திரைகள் தலமாக விளங்குது. ஏன்னா புகழ்பெற்ற பகவதி அம்மன் கோவில் வந்து அங்கே அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் லேடி ஆஃப் ரான்சம் சர்ச் வந்து, அது மட்டும் இல்லாமல் விவேகானந்தர் ராக் மெ மெமோரியல் ஆகியவற்றை வந்து கொண்டிருக்கு. அமைதியற்ற கடல் கொண்ட அழகிய கடற்கரை வந்து பிரமிக்க வைக்கிற சூரிய அஸ்தமனத்தை வந்து ரசிப்பதற்கான காட்சிகளை வந்து ஆராய்வதற்கு ஏராளமான வரலாற்று தலங்கள் வந்து அமைஞ்சிருக்காங்க. நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்று தான் இந்த கன்னியாகுமரியும். வட்டக்கோட்டை, கன்னியாகுமரி கடற்கரை, திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறை நினைவு சின்னம், சங்குத்துறை கடற்கரை, திற்பரப்பு அருவிகள் மற்றும் மகாத்மா காந்தி மண்டபம் இதெல்லாம் வந்து கன்னியாகுமரியில் நம்ம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான இடங்களாக கருதப்படுறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஜனவரி ஒன்றாம் தேதி வந்து அப்போதைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி வந்து திறக்கப்பட்ட சிலை தான் இருபத்தஞ்சாம் ஆண்டு விழா வந்து கொண்டாடப்பட்டது. புகழ்பெற்ற சிற்பி வி கணபதியால் வடிவமைக்கப்பட்ட இந்த சிலை வந்து நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரத்தில் இருக்குது. இது வந்து திருக்குறளில் இருக்கிற நூற்றி முப்பத்தி மூணு அத்தியாயங்களை வந்து குறிக்கிற விதத்தில் அமைஞ்சிருக்கு. சுமார் ஏழாயிரம் டன் எடையுள்ள இந்த சிலை வந்து ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷம் வந்து பேரிழப்பை ஏற்படுத்தி சுனாமியில இருந்து கூட தப்பிச்சு காலத்தோட சோதனை எல்லாமே தாங்கியிருக்கு. பூம்புகார் ஷிப்பிங் கார்ப்பரேஷன் மூலம் இயக்கப்படுற படகுகள் வந்து அலைகளுக்கு வந்து சாதகமாக இருக்கும் போதெல்லாம் வந்து விவேகானந்தர் பாறை நினைவகத்துக்கு வந்து பார்வையாளர்கள் வந்து அழைச்சிட்டு போவாங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா கடல் சீற்றம் மற்றும் தாழ்வான அலைகள் பெரும்பாலும் வந்து திருவள்ளுவர் சிலைக்கு அருகில தான் படகுகள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டாங்க. அதனால் பார்வையாளர்கள் வந்து விவேகானந்தர் சிலையில் இருந்து மட்டுமே வந்து திருவள்ளுவர் சிலையை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இந்த சிக்கலை தீர்க்கறதுக்கு ரெண்டு கட்டமைப்புகளை ஒன்றிணைக்கும் பாலம் தான் அமைக்கப்பட்டாங்க அரசாங்கம். இறுதியில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் கண்ணாடி பாலமாக கடலில் கட்டப்பட்டது தான் இந்த விவேகானந்தர் பாறைக்கும் விவே திருவள்ளுவர் சிலைக்கும் நடுவில் அமைக்கப்பட்ட கண்ணாடி பாலமாக அமைஞ்சிருக்கு. இதனால் நிறைய பார்வையாளர்களும் சரி, சுற்றுலா தலங்களுக்கு வர்றவங்களும் சரி, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து கருதப்படுறாங்க. இந்த கண்ணாடி பாலம் வந்து கட்டுறதுக்கு சுமார் முப்பத்தி ஏழு கோடி வந்து செலவாகப்பட்டதாக கருதப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வையாளர்கள் வந்து கடலுக்கு அடியில் இருக்கிற இரண்டு சின்னமான அடையாளங்களுக்கு இடையே பாதுகாப்பாக நடந்து போகிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. திருவள்ளுவரோட மணல் சிற்பத்தை பார்வையிட்ட முதல்வர் வந்து திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருக்குறளோட கொள்கைகளை தீவிரமாக ஊக்குவித்ததற்காக இருபத்தி ரெண்டு தமிழ் ஆர்வலர்களுக்கு சிறப்பான விருதுகளை வழங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் லேசர் ஷோ வந்து நடத்தப்பட்டு பார்வையாளர்களை கவர்ந்திருக்கு. லேசர் ஷோ வந்து நடத்தினப்போ வந்து மழையின் காரணமாக கொஞ்சம் குளறுபடி ஏற்பட்டாலும் மக்கள் வந்து ரொம்பவே ரசித்து தான் பாராட்டியிருக்காங்க அந்த விஷயத்த. லேசர் ஷோ வந்து எல்லாராலையும் ஒரு கவனத்தை ஈர்க்கக்கூடிய விதமாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friends. Please like and subscribe.